வணக்கம் நேயர்களே, நம்மளோட எஸ்மார்ட் ஹோம் அப்ளையன்ஸில் டே ஃபோர் ஃபோரோட ஆஃபர் நம்ம பார்க்குறோம் ஆடி ஆஃபரில். ஸோ இன்றைக்கி ஆடி ஆஃபரில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நம்ம பார்க்கலாம் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நாங்கள் வந்து சொல்லணும். நம்மளோட எஸ்மார்ட் ஹோம் அப்ளையன்ஸில் நிறைய லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், இல்லை நானும் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்மார்ட் உமன்ஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கம்பெனி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து முழுக்க முழுக்க லேடிஸ் மட்டும்தான், ஓகேங்களா? லேடிஸ் மட்டும்தான். இதில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கவங்க தாராளமாக கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ப்ராடக்டை பற்றி கேட்கணுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பிஸ்னஸ் பண்ணணும் ஆர்வமாக இருக்கவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா நான் அந்த நம்ம உமன்ஸ் பாயிண்ட்டோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லேடிஸ் மட்டும்தான், ஜென்ட்ஸ் அலௌடு இல்லை. ஸோ லேடிஸ் மட்டும் சேர்ந்து என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணும்போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? இன்றைக்கி வாங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளைல சில்வர் குக்கர் ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர், ஓகேங்களா? ரெண்டு லிட்டருக்கும் மூணு லிட்டருக்கும் காமன் லிட்டு வந்துடும். அஞ்சு லிட்டருக்கு தனியாக ஒரு லிட்டு வந்துடும். அஞ்சு லிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா பேன் மாடல். பேன் மாடல்னா நிறைய பேர் லைக் பண்ணுறது பேன் மாடல் தான். ஏன் அப்படின்னா சாதம் வச்சோம் அப்படின்னா சடனாக விசிலும் வந்துடும். நம்ம கிளறி விடவோ இல்லை கஞ்சி வடிக்கிற மாதிரி சாதம் ஏதாவது கஞ்சி தனியாக எடுக்கிறோம் இல்லை கிரேவி பண்ணுறோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி அகலமான பாட் தான் லைக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்விச் பாட்டமோட உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த இந்த காம்போ குக்கர் பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பட்டர்ஃப்ளை பிராண்டில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து சேம் சில்வர் குக்கர்லேயே மூணாயிரம் ரூபாய் பட்ஜெட்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து க்ரீன் செஃப் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டருக்கு காமன் லிட்டு, அஞ்சு லிட்டருக்கு தனி லிட்டு வந்துடும். க்ரீன் ஷெஃப்பும் சாண்ட்விச் பாட்டம் தான், ஓகேங்களா? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சில்வர் குக்கர் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பிராண்ட் இந்த ப்ராடக்ட் ஓகே அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அவைலபிலிட்டி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எனக்கு அஞ்சு லிட்டர் வேணாம், ரெண்டு மூணு மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டு லிட்டர் தனியாக மூணு லிட்டர் தனியாக தர முடியாது. ஏன்னா இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே முடின்றதுனால ரெண்டு லிட்டரும் மூணு லிட்டரும் சேர்ந்து காம்போவாக எடுத்துக்கலாம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? க்ரீன் ஷெஃப்ல stay steel stainless steel cooker வந்து ரெண்டு மூணு காம்போ இருக்குது. இல்லை மூணுமே எடுத்துக்கிறேன் ஆயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மில்க் பாய்லரு. மில்க் பாய்லர் பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்விச் பாட்டமோட நம்ம இன்ட்ரோ பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இது வந்து சாண்ட்விச் பாட்டம் ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி இந்த மில்க் பாய்லரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மில்க் பாய்லர் வேணுன்றவங்க தாராளமாக வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ட்ரை ப்ளை கடாய் கிளாஸ் லிட்டோட நம்மகிட்ட ஆஃபர்ல இருக்கு. ட்ரை ப்ளை அப்படின்னாவே இது நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும், டெப்த்தாகவும் இருக்குது. ஸோ குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உங்களுக்கு வந்துட்டு ட்ரை ப்ளை கடாய் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மூணு லிட்டர் கெப்பாசிட்டி. ஓகேங்களா? மூணு லிட்டர் கெப்பாசிட்டி, நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நம்ம இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ட்ரை ப்ளை பார்த்தீங்க அப்படின்னா மூன்று லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ இந்த ட்ரை ப்ளை கடாய் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதில் எது வேணுமோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். கிளாஸ் லிட்டோட வந்துடும். பட் இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து மட்டாக்கா. மட்டாக்கா பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இது நார்மலாக எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்போம். இப்போ ஆடி ஆஃபரில் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆப்பச்சட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஆப்பச்சட்டி நம்மக்கிட்ட டீப் ஆப்பச்சட்டி, ஆப்பச்சட்டி வித் சில்வர் லிட்டு, ஒரு உட்டன் ஸ்டிக்கோட இருக்குது. எழுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். மீன் சட்டியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? நான்ஸ்டிக்கில் மீன் சட்டியும் அவைலபிள் இருக்குது. ஒரு சில்வர் லிட்டு வந்துடும். எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து காப்பர் கடாய். ஓகேங்களா? இந்த காப்பர் கடாய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டெப்த்தாக இருக்கும், அகலமாகவும் இருக்கும். நம்ம சமைக்கும் போது அதெல்லாம் வெளியில செதறாத அளவுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஸோ இந்த கடாயும் வந்து நம்ம ஸ்பேசியஸாக நல்லா உட்காந்து, அதாவது அடுப்பில் நல்லா உட்கார்றதுக்கோ இல்லை செய்யறதுக்கோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நொடிக்காது. ஸோ இந்த கடாய் பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் கோட்டிங் கடாய் வித் கிளாஸ் லிட்டோட கொடுத்துட்ருக்கோம். ஆயிரம் ரூபாய்க்கு நான் ஸ்பெஷல் ஆஃபரை நான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் கொஞ்சம் பேன் மாடலில் அகலமாக வேணும் அப்படின்னா எட்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த கடாய் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? எட்நூற்றம்பது ரூபாய். இந்த கடாய் வந்து கேஸ் ஸ்டவ்வில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், இண்டக்ஷனில் யூஸ் பண்ண முடியாது. ஒரு கிளாஸ் லிட் தனியாக உங்களுக்கு வந்துடும். அடுத்து வந்து கேக் பேக் பண்ணுறதுக்கான ஒரு பாட்டு. ஸோ இந்த பாட் வந்துட்டு ஸ்பெஷலான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுவும் ஓகே அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு உட்டன் ஸ்டிக் வந்துடும், ப்ளஸ் வந்து ஒரு சில்வர் லிட்டு வந்துடும். அடுத்து வந்து அஞ்சு லிட்டரில் பிரியாணி பாட்டு. ஓகேங்களா? பிரியாணி பாட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செப்பரேட்டாக தம் போடணும்னு கிடையாது. ஏன்னா இதுலேயே வந்து தம்மும் நம்ம போட்டுக்கலாம். இந்த லிட்டு வந்து அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், யூஸ் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணி பாட்டு நல்ல அகலமாகவும் இருக்கும், பேன் டைப்பில் இருக்கும், திக்னஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வெயிட் இருந்தால் தான் சமைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த பிரியாணி பாட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரியாணி பாட் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கு. இந்த பிரியாணி பாட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டிங்க. அடுத்து ஏழரை லிட்டர்லேயும் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. ஓகேங்களா? இது வந்து ஏழரை litre. So pan model, pan model with wooden stick, ஒரு சில்வர் லிட்டோட வந்துடும். ஸோ இந்த பிரியாணி பாட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்த சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது லிட்டர். ஒன்பது லிட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேன் மாடலில் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பேன் மாடல் நல்லா அகலமாகவும் இருக்கும், டெப்த்தாகவும் இருக்கும் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு. வெயிட்டு திக்னஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டியும் ரொம்ப குவாலிட்டி, அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பிராண்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது லிட்டர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்த ஒரு பிரியாணி பாட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினோரு லிட்டர், ஓகேங்களா? பதினோரு லிட்டரில் ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ தாராளமாக நம்ம சமைக்கலாம். மூணு மூன்றரை வரைக்குமே நம்ம சமைக்க முடியும். இது நல்லா அகலமாகவும் இருக்கும், டெப்த்தாகவும் இருக்கும், ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க கேஸ் ஸ்டவ்வில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். திக்னஸ் பாருங்கள். ஸோ ஒரு உட்டன் ஸ்டிக்கு உங்களுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லிட்டும் சில்வர் லிட்டும் வந்துடும். ஸோ இந்த பிரியாணி பாட்டு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு லிட்டரில் அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ ஸ்டாக்கில் இன்னைக்கு ஈவினிங் தான் நமக்கு கிடைக்கும். பதினஞ்சு லிட்டரில் பிரியாணி பாட் அவைலபிள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து வந்து கிரைண்டர். ஸோ இந்த கிரைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சாய்க்கிற மாடல் கேட்டிருந்தீங்க. இந்த சைடும் நம்ம வந்து சாய்ச்சிக்கலாம், இந்த சைடும் நம்ம சாய்ச்சிக்கலாம். ஸோ இந்த கிரைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி பேக் பண்ணுற ஒரு கட்டை ப்ளஸ் வந்து தேங்காய் துருவல், ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் மூடி. ஸோ இந்த காம்போ இது வந்து நம்ம கொடுக்குற ரேட்டு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து யாராலையுமே தர முடியாது. லக்ஷ்மி பிராண்டில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த கிரைண்டர் டெல்டிங் கிரைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம கம்பெனியில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயே வந்து டேபிள் டாப் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டேபிள் டாப் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து டேபிள் டாப் கிரைண்டர் வேணும் அப்படின்னா ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டியில் தனல சாரி லக்ஷ்மி பிராண்ட்லேயே நம்ம கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்தி பேக் பண்ணுற கட்டையும் ஒரு தேங்காய் துருவலும் வந்துடும். அது இல்லாமல் ஒரு மசாலா ட்ரம்மு, ஓகேங்களா? எனக்கு வந்து இந்த கிரைண்டர் மட்டும் போதும் அப்படின்னா இந்த கிரைண்டர் மட்டும் போதும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் கொடுக்குறோம். மசாலா ட்ரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் மட்டும்தாங்க நான் அரிசி ஊற வைப்பேன். எனக்கு ஒரு டம்ளர் அரைக்கிற மாதிரி வேணும்னா இந்த ட்ரம்மை இந்த கல் அப்படியே மாற்றிக்கலாம், ஓகேங்களா? இல்லை நீங்கள் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்க, சட்னி வந்து கெப்பாசிட்டி மிக்சியில் அரைக்க பத்தலை, இதில் அரைக்கலாம் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது பேரே மசாலா ட்ரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ட்ரம் வந்து தனியாக வேணும்னா ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் பக்கம் வெளியில் வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ரெண்டு காம்போவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மசாலா ட்ரம்மோட கொடுத்துட்ருக்கோங்க.